இருக்க? உன் ஃப்ரெண்டு தப்பு பண்ணா அவனை போய் கேளு. ஏன்ட்ட ஏன் கத்துற? அவன்கிட்ட போய் கத்து. ஏன்ட்ட ஏன் கத்துற? என்ன வீடெல்லாம் டெலிட் பண்ண? சும்மா சும்மா வீட்டெல்லாம் கத்திட்டு இருந்தா எனக்கு சுத்தமா பிடிக்காதுண்ணா.
தெரிஞ்சா யாராவது பண்ணுவாங்களா? தெரியாமல் பண்ணிட்ட விடு.
மரியாதையா நீ வீடியோ டெலீட் பண்ணு.
டெலீட் பண்ணுறதா?
பண்ணுன்னு சொல்கிறேன். அடுத்த கேள்வியெல்லாம் இல்லை, வீடியோ டெலீட் பண்ணு.
டீ குடி, டீ ஆறிட்டு இருக்கு, டீயை குடி.
இங்கே வாழ்க்கையே நாறிட்டு இருக்கு. இப்போ உனக்கு டீ ஆறுறது தான் உனக்கு முக்கியம் ரொம்ப.
ஏன் யார் சொன்ன?
உன்னை யார் வந்து சோஷியல் மீடியாவில் வீடியோ அப்லோட் பண்ண சொன்னது? நீ எதுக்கு ஃபர்ஸ்ட் வீடியோ எடுத்த? ஃபோட்டோ எடுக்கிறேன்னு தானே பண்ண.
அது ஃபோட்டோ
எவ்வளோ பித்தலாட்டம் பண்ணுற தெரியுமா?
ஃபோட்டோ எடுக்கும்போது அது வீடியோ தெரியாமல் ஆன் ஆயிடுச்சு. நானும் வேணுக்குன்னு ஒன்று வீடியோ எடுக்கல.
கேவலம் ஒரு வியூவர்ஸ் யூடியூப்ல ஆஃப்டால் ஒரு யூடியூப்ல பர்சனல் லைஃப் இது பண்ணுவாங்களா? யூடியூப் பெருசா லைஃப் பெருசா?
ஏன்னா
பல கோடி சம்பாதிப்பேன் நான் என்னால். யூடியூப்லாம் என்னால் சம்பாதிக்கணும்னு இது இல்லை, பல கோடி சம்பாதிப்பேன் நான்.
ஆ,
யூடியூப்ல எனக்கு சும்மா கால் தூசி.
ஏன்னா வீடியோ அப்லோட் பண்ணீங்க? எங்க வீட்டுல எல்லாருமே திட்டுறாங்க. அவர் தான் சொன்னார்ல வீடியோ போடாதீங்க போடாதீங்க. ஏன்னா வீடியோ எல்லாம் போட்டுட்டு இருந்தீங்க?
இல்லை எங்களுக்கு போட தெரியாதா வீடியோ? இவர் தான் இது பண்றாரு.
சரி, நான் டீ சாப்பிட்றீங்களா?
மயிராட்
காஃபி இருக்கா? சரி, வீடியோ தெரியாமல் அப்லோட் பண்ணிட்டேன். இது ஒரு இது பிரச்சனையா? தெரிஞ்சால் யாராவது பண்ணுவாங்களா? தெரியாமல் பண்ணிட்டேன் விடு.
மரியாதையா நீ வீடியோ டெலீட் பண்ணு.
டெலீட் பண்ணுறதா?
பண்ணுன்னு சொல்கிறேன். அடுத்த கேள்வியெல்லாம் இல்லை, வீடியோ டெலீட் பண்ணு.
ஐயோ, அது வியூஸ் இப்போ தான் நல்லா போயிட்டுருக்கு. ரொம்ப நாளாக சேனல்லையும் வீடியோவே இல்லை. அது நல்லா போயிட்டுருக்குல்ல. அது
பாரு, நான் என்ன சொல்கிறேன்னா, எனக்கு வந்து அது வீடியோ கண்டென்ட் வேற, இது வேற, பர்சனல் லைஃப் வேற. யார் கேட்டு அப்லோட் பண்ண? டெலீட் பண்ணு ஃபர்ஸ்ட்.
ஃபங்க்ஷன் தானே அப்லோட் பண்ணேன் நான். என்ன அதை இதாக எடுத்து அப்லோட் பண்ணேன்? ஃபங்க்ஷனோட தானே அப்லோட் பண்ணேன்.
ஏன் வீட்டு ஃபங்க்ஷன் பர்சனல் லைஃப்பை நீ எதுக்கு இது பண்ற?
ஃபங்க்ஷன் எல்லாரும் தானே இருந்தோம். நானும் தான் இருந்தேன், எல்லாரும் தானே இருந்தோம்.
கண்டென்ட்டுக்கு நடிச்சது ஓகே, இது இப்போ ரியலாக உன்னை யார் அப்லோட் பண்ண சொன்னது?
சரி, ஒரு 2 நாள் ஓட்டு வேணா, அப்புறமா டெலீட் பண்ணிக்கிட்டுமா?
டெலீட் பண்ணுங்கண்ணா. ஏன்னா இப்படி பண்றீங்க? சின்ன
ஃபோட்டோவில் காமிச்சது எவ்வளோ தப்புன்னு இப்போதான் தெரியும். என்ன பண்ணிட்டு இருக்க?
காஃபி.
அண்ணா தயவு செஞ்சு வீடியோ டெலிட் பண்ணுங்க, ஒரே பிரச்சனையா இருக்குண்ணா.
இல்லைம்மா, இப்போ சோசியல் மீடியாவில் ஒன்று நம்ம என்ன புதுசா? இப்போ நீங்களும் எத்தனை பேர் கப்புலாக வீடியோ போட்டிருக்காங்க. நான் அத்தனை நாள் சொல்கிறேன், ரெண்டு பேரும் சேர்ந்து வீடியோ போடுங்க வீடியோ போடுங்க அத்தனை நாள் சொல்கிறேங்க.
அண்ணா
நீங்கள் வீடியோ போட்டிங்கன்னா உங்களுக்கு தானே யூஸ், நாலு காசு சம்பாதிக்கலாம்ல.
அண்ணா அது அவங்க விரும்பி இஷ்டப்பட்டு அவங்க போடுறாங்க. பிடிக்காதவங்களும் போடணும்னு அவசியம் இல்லை. இப்போ இவருக்கு பிடிக்கல போட வேணாம்னு சொல்றாரு, நீங்க போடாதீங்க. பிடிச்சி போடுறதுக்கு பிடிக்காம
சரி, நான் போடல, நீங்களாவது போடலாம்ல, வீடியோ போடலாம்ல, நீங்களாவது போட்டு.
நாங்க போடுறது போடாத எங்களுடைய விருப்பம்.
இல்ல எனக்கு ஒன்றும் புரியல. இப்போ வந்து நாங்க வந்து பணம் கோடி கோடியா சம்பாதிக்கணும்னு உனக்கு ஆசையா? ஆ,
நீ நல்லா இருந்தால் எனக்கு தான் நல்லது.
இப்ப என்ன சொல்ல வர? நான் வந்து இங்க இதாயிடுவேனா? யூடியூப்ல வீடியோ பண்ணி மகாராஜா ஆயிடுவேனா என்ன உலகத்துக்கு?
சரி, போகிறனால இப்போ என்ன தப்பு? இப்போ அவங்க வீடியோ உங்களோட பொய்யா கல்யாணம் பண்ணி எத்தனை வீடியோ போட்டு இப்போ நிஜத்துக்கு போகிறது உனக்கு என்ன கஷ்டம் இதில் உனக்கு?
அதுக்கு தான் நான் வீடியோக்கு தான் இன்டர்வியூ எடுத்துட்டு இருக்கேன். அது எனக்கு தேவையில்லை. இதெல்லாம் இன்டர்வியூல எனக்கு ஒரு நாளைக்கு 20,000 30,000 தராங்க, அது போதும்.
இது நீ கப்பலாக வீடியோ போடியா, உனக்கு நல்லதானே அது.
கப்புல எனக்கு பிடிக்கல, எனக்கு பிடிக்கலையா, எனக்கு பிடிக்கல, அதை ஏன் நீ கேக்குற?
சரி,
அண்ணா அவங்க உங்க ஃப்ரெண்டு தானே? ஆ, உங்க ஃப்ரெண்டுக்கு பிடிக்காதெல்லாம் நீங்க ஏன் பண்றீங்க? ஃப்ரெண்டுனா அவங்களுக்கு பிடிச்ச விஷயம் தான் பண்ண, பிடிக்காத விஷயம் பண்ணக்கூடாது. உங்க இஷ்டத்துக்கு வீடியோ எடுத்து உங்க இஷ்டத்துக்கு போட்டீங்கன்னா எப்படின்னா அது?
சக்கரை கொஞ்சம் போட்டு கொடுங்க. சரி, நான் ஞாயிற்றுக்கிழமைக்கு வேணால் ஒரு 2 வாரம் 2-3 நாளைக்கு இருந்துச்சு வேணால் டெலிட் பண்ணட்டுமா? நீ நல்லா யோசிச்சு பாரியா, வீடியோ போட்டால் காசு நிறையா வரும்.
இந்தாங்க சக்கரை கொட்டை.
ஏய், என் ஃபோன் எடுத்துருவேன்,
எதுக்கு?
என் ஃபோன் எடுத்துருவான்னு சொன்னேன்.
எதுக்கு
என் ஃபோன் இப்ப எங்க?
இப்ப எதுக்கு ஏன்ட்ட கத்துற நீ?
என் ஃபோன் எங்கன்னு கேக்குறேன்.
உன் போனை எனக்கு எப்படி தெரியும்? நீ எங்க வச்ச போனை? உன் போனை எங்க வச்சு ஏன்ட்ட கேட்டா? அங்க வச்சுட்டு என்ன கேட்டுட்டு ஏன்ட்ட கத்திட்டு இருக்க? உன் ஃப்ரெண்டு தப்பு பண்ணா அவனை போய் கேளு, ஏன்ட்ட ஏன் கத்துற? அவன்கிட்ட போய் கத்து, ஏன்ட்ட ஏன் கத்துற? என்ன வீடெல்லாம் டெலிட் பண்ண சும்மா சும்மா வீட்டுல கத்திட்டு இருந்தா எனக்கு சுத்தமா பிடிக்காதுண்ணா.
இங்க பாரு எவ்வளவு வீஸ் போயிருக்கு பாரு, இங்க பாரு எவ்வளவு வீஸ் போயிருக்கு பாரு. எல்லாத்துக்கும் உலகத்துக்கே இப்ப தெரியும்.
சரி, தெரிஞ்சனால இப்போ என்ன பிரச்சனை உனக்கு?
சரி டீ குடி, டீ ஆறிட்டு இருக்கு, டீயை குடி.
இங்க வாழ்க்கையே நாறிட்டு இருக்கு. இப்போ உனக்கு டீ ஆடுறது தான் உனக்கு முக்கியம் ரொம்ப. உன் ஃபோன் கொண்டா, உன் ஃபோனை கொடு.
எதுக்கு?
குடி இப்படி கிளாஸ் எடு, இப்படி கிளாஸ் குடு.
இதுக்கெல்லாம் இவ்வளவு இம்பார்ட்டன்ட் பண்ண மாட்டாங்க. நீ போங்க போ. கிளாஸை கொடுக்கலாம் இவ்வளோ இம்பார்ட்டன்ட் எடுக்கணும்.
ஓகே விட்டு. ஆ ஓகே. ஆ,
உன் ஃபோன் கொடு,
எதுக்கு?
ஃபோனை கொடு, டெலீட் பண்றேன்.
நான் டெலீட் பண்ணிக்கிறியா?
நீ ஃபோனை கொடு, நான் டெலீட் பண்றேன்னு சொன்னேன்.
நான் பண்ணிக்கிறேன் விடு.
நீ கொடு. ஏய் ஃபோனை கொடு, லூஸ் ஆட்டம் பண்ற.